தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள்களோட விலை நம்ம அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு அந்த பொருளோட விலை உயர்ந்திருக்கு. அந்த வகையில் தங்கத்தோட விலையும் அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே வருது. அதன்படி இன்று ஒரே நாள்ல சவரனுக்கு ரூபாய் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் உயர்ந்திருக்கு. இதனால மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரே நாள்ல சவரனுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாக உயர்ந்து ஒரு கிராம் தங்கத்தோட விலை மூவாயிரத்தி எட்டு ரூபா வரையும் உயர்ந்திருக்கு. இப்போ ஒரு சவரனுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு கேரட் தூய தங்கத்தோட விலை சவரனுக்கு முன்னூத்தி நாலாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதாவது கிராமுக்கு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா விற்கப்படுது. மொத்தமா ஒரு சவரனுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாயாக விற்கப்படுது. இந்த தங்கத்தோட விலை உயர்வை பத்தின உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க tamil three sixty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.